கடவுளே அஜித், தலைவரே விஜய்ன்ட்டு கணக்கு வழக்கெல்லாம் சரியா போய்கிட்டே இருப்போம்.
பின்றால நிறைய போடுறான்டா.
தல ரசிகே தளபதி தொண்டை கொடூரமா சீமான்னு சொன்னாப்புல இல்ல. இப்ப அவர் உள்ள வரும்போது என்ன சொன்னாப்புல, தளபதி உள்ள வரும்போது விஜய் தம்பி என் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இப்ப இவர் கூட போட்டி போடும் உள்ள வரும் அவருக்கே அள்ளு விட்டுருச்சு உள்ளக. ஏன் விஜய் வந்தா அவருக்கு நடுங்குது, ஏ நம்ம இடத்த அவர் பிடிச்சிரும், அவர் நம்ம இடத்து அவர் அவ்வளவு பெரிய இடத்துக்கு அவர் வரவே இல்லை, சீமான் அவ்வளவு பெரிய இடத்துக்கு வரவே இல்லை. ஏன்னா இப்ப தளபதி உள்ள வருவோம், தலை ரசிகராக நாங்கள் போடுவோம், ஓட்டு போடுவோம்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன்.
குழந்தைங்க கூட அப்டேட்ல இருக்காங்க இப்பெல்லாம் செகண்ட் செகண்டுக்கு. அதெல்லாம் அந்த அணில இந்த கதையில இங்க செல்லாது. ஏன்னு கேளுங்களேன், இங்க எல்லாம் என்ன 200 ரூபா பணம், பிரியாணி, மத்த மேற்படி எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் இங்க யாரும் வரல. எல்லாம் வேலையை விட்டுட்டு ஒவ்வொரு பசங்க சொந்த காசை செலவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த அணில் குஞ்சுன்னு ஒருத்தர் அப்பப்ப குறுக்க வந்துட்டு போறாருல, அவர்கிட்ட சொல்லுங்க, இதுல கொண்டு போய் காட்டுங்க. எங்களோட நாங்க சொல்றோம் எங்களோட சார்பில்.